Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த விட நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கூட்டுறவு வங்கிகள் சங்கங்களில் உதவியாளர் பணியிடம் நிரப்ப உத்தரவு ஆகஸ்ட் 6ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா அறிவிப்பு வெளியாகிறது. கூட்டுறவு வங்கிகளின் சங்கங்களில் காலியாக உள்ள உதவியாளர் பணியிடங்களை நிரப்ப கூட்டுறவுத்துறை சங்க பதிவாளர் உத்தரவிட்டுள்ளார். இதற்கான அறிவிப்பு ஆகஸ்ட் 6ஆம் தேதி வந்து வெளியாகிறது. இது தொடர்பாக இணை பதிவாளர்களுக்கு கூட்டுறவு சங்கங்களுடைய பதிவாளர் ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க. கூட்டுறவு வங்கிகள் அனைத்து வகையான மத்திய தொடக்க கூட்டுறவு சங்கங்களின் பணியாளர்கள் மற்றும் மாணவர் கூட்டுறவு பண்டகசாலை தவிர நேரடி நியமனம் மூலம் நிரப்பப்பட வேண்டிய உதவியாளர் காலி பணியிடங்கள் மாவட்ட ஆள்சேர்ப்பு நிலையம் மூலம் தேர்வு செய்யப்பட வேண்டும். ஊழியர்களுக்கு பதவி உயர்வு வழங்கிய பிறகு காலி பணியிடங்கள் நிரப்பப்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் கீழ்கண்ட கால வரையறை பின்பற்றி பணி நியமனங்களை மேற்கொள்ள வேண்டும். மாவட்ட ஆட்சேர்ப்பு நிலையம் வாயிலாக நாளிதழ்கள் ஆகஸ்ட் 6ஆம் தேதி பணி நியமனம் தொடர்பான அறிவிப்பை வெளியிட்டு ஆகஸ்ட் 29ஆம் தேதிக்குள் விண்ணப்பங்கள் பெற வேண்டும். அவற்றை பரிசீலித்து தகுதியுள்ள விண்ணப்பதாரர்களுக்கு செப்டம்பர் 5ஆம் தேதி ஹால் டிக்கெட் வழங்க வேண்டும். செப்டம்பர் 12ஆம் தேதி எழுத்துத் தேர்வு, அக்டோபர் 27ஆம் தேதி தேர்வு முடிவுகள், நவம்பர் 12 முதல் 14ஆம் தேதி வரை இன்டர்வியூ நேர்காணல், இறுதி முடிவுகளை நவம்பர் 15ஆம் தேதிக்குள் வெளியிட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் 6ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். கூட்டுறவு வங்கிகள் சங்கங்களில் உதவியாளர் ரிலேட்டடாக அப்டேட் நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. ஸோ இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோலாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்தடுத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான அப்டேட் ஒன் பை ஒன் update ஆகும். அந்த அப்டேட்லாம் உங்களுக்கு வரணும்னா மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. அப்போ தான் நம்ம அப்டேட் பண்ணக்கூடிய ரெகுலர் வீடியோஸ் எல்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ யூஸ் பண்ண ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ ஒன் பை ஒன் update ஆகிட்டு இருக்கும். இதான் அப்டேட்டு. Thank you.